அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டென்த்து த தமிழை பற்றி பார்க்க போகிறோம். டென்த்து தமிழில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியில் முதல் ரெண்டு செய்யுளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு இயலில் இருக்கக்கூடியது நான் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாகவே சொல்லிடுறேன். அன்னை மொழியே அப்படின்ற செய்யுளை வந்து இயற்றியது யாருன்னு பார்த்தா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவரை பற்றி சிம்பிளாக பார்க்கலாம். அவருடைய இயற்பெயர் பார்த்தோம்னா துரைமாணிக்கம். அவர் என்னென்ன இதழில் வந்து வெளியிட்டிருந்தார்னு பார்த்தா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். அதுக்கப்புறம் அவர் என்னென்ன இதெல்லாம் இயற்றியிருந்தார்னு பார்த்தோம்னா உலகில் நூறு, பாவியக்குத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள் இதெல்லாம் இயற்றியிருக்கிறார். அடுத்த செய்யுள் வந்து பார்த்தோம்னா இரட்டுற மொழிதல். இதை எழுதுனது யாருன்னு பார்த்தா சந்த கவிமணி தமிழழகனார். அதாவது இது எதுலேருந்து எடுத்து எடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தா தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து சந்த கவிமணி தமிழழகனாரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தா சண்முகம் சுந்தரம். அதாவது இரட்டுற மொழிதலில் வந்து எதை வந்து ஒப்பிட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் மொழியையும் கடலையும் ஒப்பிட்டு அந்த செய்யுள் வந்து இயற்றியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா காற்றே வா. இதை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தா பாரதியார் எழுதியிருப்பார். பாரதியாருக்கான சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தா மகாகவி அப்படின்றது சிறப்பு பெயர். அவரோட இயற்பெயர் பார்த்தோன்னா சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து இவர் எப்படி எப்படிலாம் பாராட்டியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை, பாட்டுக்கொரு புலவன், இப்படியெல்லாம் அவரை வந்து பாராட்டியிருக்காங்க. அடுத்து இவர் வந்து எப்படியும் பாராட்டியிருக்காங்க, எட்டயபுர ஏந்தலாகவும் பாராட்டியிருக்காங்க. இவர் எழுதின காவியங்கள் என்னன்னு பார்த்தோம்னா குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அடுத்து வந்து இவர் எந்தெந்த இதழெல்லாம் ஆசிரியராக பணி ஆற்றியிருக்கிறார்னு பார்த்தா இந்தியா, சுதேசமித்திரன், இந்த ரெண்டு இதழ்களிலுமே இவர் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். அதுக்கு அடுத்த செயல் பார்த்தா என்னன்னு பார்த்தா முல்லைப்பாட்டுங்க. முல்லைப்பாட்டை வந்து எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தா நப்பூதனார். இவர் வந்து யாரோட மகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகன் நப்பூதனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து இதில் பார்த்திங்கன்னா முல்லைப்பாட்டை பற்றி டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பத்து பாட்டு நூலில் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தா இதில் எத்தனை அடிகள் இருக்குதாம், நூற்றி மூணு அடிகள் இருக்குதாம். நம்ம பாடப்பகுதி எது வந்திருக்குன்னு பார்த்தா ஒன்றுலேருந்து பதினேழு அடி தான் நம்ம பாடப்பகுதி. அதுக்கடுத்து இது எந்த ஆஸ் பாவால் இயற்றப்பட்டதுன்னு பார்த்தா ஆசிரிய பாவால் இயற்றப்பட்டது.
அதுக்கடுத்து இந்த முல்லைப்பாட்டில் வந்து எதை பற்றி பாடியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா முல்லை நிலத்தை வந்து பற்றி பாடியிருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முல்லைப்பாட்டுன்றது பத்து பாட்டில் இருக்கிறதுலே குறைந்த அடிகளை உடைய நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸில் வந்து மற்ற செய்யுள் அதெல்லாம் நம்ம பார்க்கலாங்க. இந்த அன்னை மொழியே அப்படின்ற செய்யுளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழை வந்து பெருமையாக வந்து பேசியிருப்பா பேசியிருப்பாருங்க பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்க, thanks.